Hi friends, welcome to Mom's Lifestyle. இந்த vlog வந்து new year vlog தான். ஒவ்வொரு வருஷமும் நியூ இயருக்கு நாங்கள் வடபழனியில் இருக்க முருகன் கோயிலுக்கு தான் போவோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5:30 அப்படிங்கிற முறையெல்லாம் இயர்லியாக வீட்டில் கிளம்பி ஒரு 6 o'clock அப்படிங்கிற முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா க்யூவில் நின்றுவோம். அப்படிங்கிற போது ஒரு 7:30, அதாவது வித்தின் ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து நாங்கள் சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துடுவோம். இதுதான் ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் பண்ணுறது. ஆனால் இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பும் போதே ஒரு 6:30க்கு மேலே ஆயிடுச்சு. ரோடு எல்லாமே ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. ஏன்னா நைட் எல்லாம் செலிப்ரேஷன் முடிச்சுட்டு எல்லாம் வந்திருப்பாங்கல்ல. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா ரோடு எப்பயுமே ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ கோயிலுக்கு நாங்கள் வரையிலே 7 o'clock ஆயிடுச்சு. அத்தை ஸ்வீட்ஸ் வாங்கி கோயிலுக்கு வர்றவங்களுக்கு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சரவண பவன் ஹோட்டல் இருக்குது. ஸோ அங்கேயே வந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் லைனுக்கு வரையிலே பார்த்திங்கன்னா 7:30 ஆயிடுச்சு. ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு க்ரௌடாக இருந்துச்சு. ஏன்னா கோயில் வந்து ரோட்லேருந்து கோயிலுக்குள்ளே நடந்து வர்றதுக்கு ஒரு 10 மினிட்ஸ்னால் ஆகும். அந்த டிஸ்டன்ஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா லைன் தான் இருந்துச்சு. ஸோ அவ்வளோ ஒரு க்ரௌடாகவே இருந்துச்சு. நாங்கள் போகும்போல நாங்கள் வந்து ரெகுலராக கிளம்புற டைம்லேருந்து ஒரு 1 hour தான் டிலே பண்ணோம். நான் அதுக்கு நல்ல பனிஷ்மெண்ட் கொடுத்த மாதிரி 3 ஹவர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு நாங்கள் சாமியை பார்த்துட்டு வெளியே வர்றதுக்கேவும். லைன்லேயே வச்சு பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா வெளியே பார்சல் சாப்பாடு வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டேன். ஏன்னா வந்து 3 ஹவர்ஸ்க்கு மேலேங்கும் போல் குழந்தைகளுக்கு சுத்தமாக பசி தாங்கவே முடியாதுல்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போய் லைன்லேயே இருந்துட்டோம். லைனை பார்த்தீங்கன்னா பொது தரிசனம் இதோட வந்து 50 ரூபா டிக்கெட்டுன்னு சொல்லி ரெண்டே ரெண்டு மட்டும்தான் வச்சுருந்தாங்க. ஸோ பொது தரிசனத்தில் எப்பயுமே வந்து லைன் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டக்காகி நிற்கவே நிற்காது, நல்லா மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம வந்து நிற்கிறதே தெரியாது, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போவோம். நாங்கள் இயர்லி மார்னிங்லாம் வந்து நிற்க போல. ஸோ அந்த மாதிரி தான் இருக்கும்னு நினச்சிட்டு போய் பார்த்தீங்கன்னா பொது தரிசனத்தில் தான் நின்றுருந்தோம். ஸோ லைன் வந்து மூவ் ஆகிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் டைம் ஆயிருச்சு. ஏன்னா க்ரௌடு வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா வடபழனி கோயிலுன்னு இல்லை, எல்லா கோயிலுமே வந்து நியூ இயருக்கு பயங்கரமாக கூட்டம் இருக்கும்ல. நாங்கள் வந்து காலையில் வந்துட்டு போகிறதுனால எங்களுக்கு வந்து இவ்வளோ க்ரௌடு வந்து தெரியலை. நாங்கள் எப்போயுமே வெளியே வர டைமில் தான் வந்து நல்லா க்ரௌட் ஆகும். ஆனால் இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு நாங்கள் வர்றதுக்கு. ஆனால் அதுக்கு வந்து அவ்வளோ ஒரு கூட்டமாக இருந்துச்சு. பொது தரிசனத்திற்கும் 50 ரூபா டிக்கெட்டுக்கும் வித்தியாசத்தை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்ட்ரெயிட்டாக கோயிலுக்குள்ளே போயிட்டாங்க. ஆனால் வந்து பொது தரிசனத்தில் இருக்கவங்க கோயிலுக்கு வெளியவே வந்து எக்ஸ்ட்ரா 2 ரவுண்ட் அடிக்கணும். அதுக்கப்புறம் கோயிலுக்கு உள்ளே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபா டிக்கெட்டில் இருக்கவங்க சிங்கிள் ரவுண்டில் போயிட்டாங்க. ஆனால் பொது தரிசனத்தில் இருக்கவங்க அங்கே மட்டும் பார்த்திங்கன்னா 8 ரவுண்ட் அடிக்கணும். 9வது ரவுண்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாமியவே பார்க்க முடியும். ஆனால் இந்த டைம் வந்து பொது தரிசனத்தில் இருக்க போல சாமியை வந்து கொஞ்சம் பக்கத்தில் பார்க்குற மாதிரி உள்ள லைன் விட்டுருந்தாங்க. ஸோ மேபி அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா லைன் மூவ் ஆக லேட்டாச்சா என்னமோ தெரியலை. ஸோ சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டு ஸ்வீட்ஸ் எல்லாமே அங்கே பிரசாதம் வாங்க போகிற இடத்துல வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு நாங்கள் வெளியே வரையிலே வந்து பார்த்திங்கன்னா 11 o'clock மேலே ஆயிருச்சு. பக்கத்தில் இருக்க ஹோட்டல்லே வந்து பார்த்திங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்தாச்சு. அங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுமே ஃபுல்லாக தீந்துருச்சு. மினி டிஃபன் மட்டும்தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் அதை சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா டீ குடிச்சிட்டு அடுத்ததாக வந்து அப்படியே மெரின் கிங்டம் போகலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். நாங்கள் கிளம்பும் போதே பார்த்திங்கன்னா 11 o'clock மேலே ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் 12 o'clock ஆயிடுச்சு நாங்கள் சாப்பிட்டு வரையில். கிங்டம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக அமேசிங்காக இருந்துச்சு. ஏன்னா இதை வந்து ஒரு தனி வீடியோவாக தான் போடணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ இது வந்து ஃபுல்லாக ஷூட் பண்ணியிருக்கேன். நான் வந்து சாட்டர்டே போடுற விலாகோட மெரின் கிங்டம் மட்டும் நான் தனியாக போடுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இடம் பீஸ்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சு. கிட்ஸுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான பிளேஸ். நாங்கள் மெரின் கிங்டம் முடிச்சுட்டு வெளியே வரையிலே பார்த்தீங்கன்னா 3 o'clock ஆயிடுச்சு. பக்கத்துலேயே வந்து A to B இருந்துச்சு. சரி அங்கே சாப்பிட்லாம் அப்படின்ட்டு தான் வந்து வந்திருந்தோம். ஆனால் நாங்கள் போன டைமுக்கு அவ்வளோ ஒரு கூட்டமாக இருந்துச்சு. A to Bன்னு இல்லை, எல்லா ஹோட்டலுமே வந்து பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா ecr ரூட்டில் வந்து எல்லாம் செலிப்ரேஷன் முடிச்சுட்டு வரனால எல்லாமே வந்து செம்ம க்ரௌடாக தான் இருந்துச்சு. A to Bலாம் வந்து பார்த்திங்கன்னா நேம் எழுதிட்டாங்க. எழுதிட்டு டேபிள் ஃப்ரீயாக ஃப்ரீயாக அப்படியே அந்த ஃபேமிலியை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ நாங்கள் போய் அங்கே சாப்பிட்டுட்டு அங்கே வந்து பார்த்திங்கன்னா மினி மில்ஸு இதோட வந்து கோபி மஞ்சூரியன் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அம்மாவும் ஹஸ்பண்டும் சப்பாத்தி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 நிமிஷத்தில் தான் வந்து crocodile park இருக்குது. இதுவுமே வந்து கிட்ஸுக்கெலாம் சூப்பரான பிளேஸு. ஸோ இங்கே வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டோடது. என்ட்ரி டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு 100 ருபீஸ் வரும். குட்டி பசங்களுக்கு, அதாவது 3 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 ருபீஸை சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி நாங்கள் போன டைம் கரெக்டாக 5 o'clock ஆயிடுச்சு. 5 o'clock வந்து ஆக்சுவலி பார்க் வந்து க்ளோஸ் பண்ணுற டைமு. ஆனால் வந்து அன்றைக்கி நியூ இயருங்கிறனால எக்ஸ்ட்ரா ஒரு half an hour மட்டும் கொடுத்துருந்தாங்க. ஸோ எங்கள்கிட்ட சொல்லியே அனுப்புனாங்க, 5 o'clock உள்ளே போகிறனால 5:30க்கு கம்பல்சரி வெளியே வந்துடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா crocodile பார்க்குமே வந்து ஃபுல்லாக அவசர அவசரமாக தான் நாங்கள் பார்க்க ஸ்டார்ட் பண்ணோம். Crocodile பார்க்கும் வந்து பார்த்திங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸ்லாம் வந்து நல்லா அழகாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஃபாரஸ்ட் அட்மாஸ்பியர் அந்த மாதிரியே வச்சுருந்தாங்க. எல்லா பிளேஸுமேவும் எல்லாமே வந்து வுட்டில் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு உள்ள என்ட்ரன்ஸேவும். உள்ளே வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் அனகொண்டா தான் தனியாக வச்சுருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல மூமெண்ட்டாகவே இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வந்து ஃபுல்லாக ஸ்விம் பண்ணிகிட்டே இருக்குது. ப்ரீத் பண்ணுறதுக்காக மட்டும் வெளியே வருது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆமை குஞ்சு எல்லாமே இருந்துச்சு. இது வந்து நல்லா ஸ்விம் பண்ணிகிட்டே இருந்துச்சு. எல்லாமே நல்லா ஆக்டிவாக இருந்துச்சு. முன்னாடி என்ட்ரன்ஸில் இருந்தது பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை வந்து செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருந்தாங்க. சின்ன குஞ்சு தனியாக, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தரையில் இருக்கிறதுன்னு சொல்லி தனித்தனியாக வச்சுருந்தாங்க ஃப்ரண்ட்லேயும். அதே மாதிரி இன்னொரு பிளேஸுமே இருந்துச்சு. அந்த ஸ்னேக்லாம் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக வச்சுருந்தாங்க ஒரு இடத்துல. ஆனால் அதுக்கு வந்து நாங்கள் போகலை. ஏன்னா அது வந்து கரெக்டாக 5 o'clock close பண்ணிடுவாங்களாம். நாங்கள் போன டைமுக்கு வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதை பார்க்க முடியல. சரி இன்னொரு டைம் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இதில் வெறும் முதலைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆமை, இது மட்டும்தான் இங்கே இருக்கும் அதிகமாக.
அதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த crocodile பார்க்கேவும். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட் அண்டரில் தான் இருக்குது. உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா கேண்டீன் ஃபெசிலிட்டி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. நம்ம வேணும்னா வந்து வாங்கி எல்லாம் சாப்பிட்டுக்கலாம் அந்த மாதிரி உள்ளே வச்சுருந்தாங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு சின்ன குளம் மாதிரி கீழே வந்து ரெடி பண்ணிவிட்டு அதை சுற்றி ஃபுல்லாக முதலைகளாக இருந்துச்சு. அதே மாதிரி அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிறையா மரம் சுற்றி இருந்துச்சு. ஸோ அவங்களும் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபாரஸ்ட்டில் இருக்கோங்கிற ஒரு அட்மாஸ்பியர் மாதிரியே க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. Crocodile பார்க்கில் வந்து ஒரு பிளேஸில் வந்து பார்த்திங்கன்னா கீழே டோர் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து உலகத்திலே மிக மோசமான மிருகம் எதுன்னு தெரியுமான்னு போட்டிருந்தாங்க. நாங்கள் கூட வேறு என்னமோ இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு போய் ரொம்ப ஈகராக போனோம். இருந்தாலும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பயமாக இருந்துச்சு, எதுவும் உள்ளே வச்சுருப்பாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு. டோட்டலாக எப்படி ஃபன்னாக இருக்குன்னு தெரியும், ஆனால் இருந்தாலும் கொஞ்சம் வந்து எப்படி சொல்ல பயமாக இருந்துச்சு. ஆனால் ஹஸ்பண்ட் போய் பார்த்திங்கன்னா தைரியமாக வந்து சிங்கிள் டோர் ஓப்பன் பண்ணிட்டாரு. போய் பார்த்தோம்னா அது மிரர். உண்மையிலேயே சொல்லப்போனால் உலகத்தில் ரொம்ப மோசமான மிருகம்னு பார்த்தோன்னா அது மனிதனை தவிர வேறு யாருமே இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா மிரர் வந்து உள்ளே டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. ஸோ யார் போய் தைரியமாக ஓப்பன் பண்ணுறோமோ அவங்க ஃபேஸ் தான் தெரியும், அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. அதை முடிச்சுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதாகவே பார்த்துக்கிட்டே வந்தோம். நம்ம ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து முதலைகள் தான் அங்கே இருக்கும். அதே மாதிரி kids க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான இடம். நம்மளுக்கேமே வந்து கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இங்கே போகலாம். கொஞ்சம் ரீசனபிளான ப்ரைஸ்லேயும் இருக்கும். நம்ம ரொம்ப வந்து ஸ்பெண்ட் பண்ண வேணாம் அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்கும் போல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிளேஸ்க்கெலாம் போனால் நல்லா டைம் பாஸ் ஆகும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆமைகளும் இருந்துச்சு. அதில் வந்து இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஆமை தான். எங்களுக்கு சடனாக பார்த்து தெரியவே இல்லை. ஸோ அதான் வந்து நல்லா ஜூம் பண்ணி எடுத்திருந்தேன். நல்லா ஒரு எப்படி சொல்ல, சிம்பிளாக சொல்லணுன்னா ஏதோ ஒரு அண்டாவை போட்டு கவுத்தி வச்ச மாதிரி இருந்துச்சு. நாங்களே வந்து ரொம்ப உத்து பார்த்தோம். வெளியே டிஸ்பிளேல ஆமை இருக்குன்னு போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் எங்களுக்கே வந்து உள்ள ஆமை இருக்கிறதவே நாங்கள் கவனித்தோம். ஸோ அந்த கார்னரில் ரெண்டு இருந்துச்சு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சைட்லேயே இருந்துச்சு. அது வந்து நல்லா ஃபேஸ் எல்லாம் வெளியே தெரிகிற மாதிரி வச்சுருந்துச்சு. ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்துச்சு. இந்த ஆமையெல்லாம் வந்து நல்ல வயசானதாக இருக்கும் போல், பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப பெரிய சைஸ்லேயும் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஆமை வந்து தனியாக இருந்துச்சு. இதுதான் ஏன்னா அதோட ஓட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டார் மாதிரி இருக்குது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஆமை. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஆமையிலே வந்து பார்த்திங்கன்னா கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஃபுல்லாகவே வந்து மெஜாரிட்டி முதலைகள் தான். இது வந்து மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வெளியே இருந்துச்சு. 1-2 தான் தண்ணிக்குள்ளே இருந்துச்சு. அதை மூமெண்ட்டை கேப்சர் பண்ணுறதே அவ்வளோ பெரிய விஷயமா இருந்துச்சு. ஏன்னா எதுவுமே மூவ் ஆகவே இல்லை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செம்ம தூக்கம், எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு இருந்துச்சு.
அது மாதிரி அந்த பார்க்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 50 வருஷம் பழமையான ஒரு முதலை இருந்துச்சு. அது நேம் கூட ஜாஸ். அதோட ஹிஸ்ட்ரியை கூட வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. அது வந்து இறந்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஜ் அதிகமாகி தான் அந்த முதலை இறந்துருக்கு. 1976 இந்த பார்க்குக்கு வந்துச்சு. ஸோ அதோட தோலை மட்டும் எடுத்து பதப்படுத்தி அதை வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இது வந்து நம்ம எப்படி சொல்ல, பார்க்கை சுற்றி வந்தோம் அப்படின்னா சென்டரில் வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து அது ரொம்பவே ஒரு ஸ்பெஷலானது போல் அங்கே. ஸோ அது வந்து நல்லா அழகாக இருந்துச்சு. அதோட ஹிஸ்ட்ரியுமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம வேணும்னா அதை பற்றி படிச்சுக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் கரெக்டாக ஒரு ஆமைக்கு வந்து ஃபுட்டு வச்சுருந்தாங்க போல். ஸோ அது வந்து நல்லா அழகாக சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அதை பார்க்குறக்கே ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி அது பக்கத்துலேயே வந்து நல்ல ஒரு பெரிய ஓணான் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நம்ம காட்டில் தான் பார்க்க முடியும், டீ ஃபாரஸ்ட்டில் தான் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆக்சுவலி அது தூங்கிட்டு இருந்துச்சு. அது இருந்ததே எங்களுக்கு தெரியலை. பக்கத்தில் எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்களே கவனித்தோம். அது மாதிரி முதலைகள் எல்லாம் உள்ளே இருக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த குளத்தெல்லாம் வந்து 2-3 பேர் சேர்ந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட போய் கேட்கும் போது தான் சொன்னாங்க, முதலையும் பார்த்தீங்கன்னா நாய் மாதிரியே தான் நல்லா பழகுமா. ஸோ ஆனால் என்ன அதுகிட்ட இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் கோவப்படும் அப்படிங்கிறத வந்து கணிக்கவே முடியாதாம். மற்றபடி நம்ம திட்டினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி எப்படி நாய் நம்மளை சுற்றி சுற்றி வருமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய டீட்டெயில்ஸ் வந்து ஆக்சுவலி கேட்க முடியல. ஏன்னா நாங்கள் வந்து 5 o'clock போனதுனால வந்து க்ளோசிங் டைம் ஆயிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படிங்கிறனால நிறைய டீட்டெயில்ஸ் வந்து அவங்கள்ட்ட கேட்கவே முடியலை. ஸோ இந்த முதலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டம் கூட்டமாக அதிகமாக இருக்கிறது எல்லாமே வந்து ஒன்லி ஃபுல்லாக வந்து மீட்டு தான் சாப்பிடுமா. மற்றபடி 1-2 வந்து பார்த்திங்கன்னா வாயெல்லாம் நல்லா நீளமாக இருக்கிற முதலைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீன் தான் சாப்பிடுமா. ஸோ இந்த ஒரு முதலை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏஜ் ஆயிடுச்சு போல், மேலே ஸ்கின்னு எல்லாமே நல்லா சுருங்கிருச்சு. ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டியிருந்தேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கறி சாப்பிட்ற முதலைகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து வீக்லி ஒன்ஸ் தான் வந்து ஃபுட்டு கொடுப்பாங்களாம். மீன் சாப்பிட்ற முதலைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 days once கொடுப்பாங்களாம். ஃபுட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா ஆள் வந்து போய் தான் போடுறாங்க. ஸோ ஏன்னா அந்தளவுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸாக பழகுங்களாம் முதலையுமே. ஏறக்குறைய நாய் மாதிரியே தான் சொன்னாங்க. ஆனால் என்ன அப்படின்னா அது எந்த நேரத்தில் கோவமாக இருக்கும்னு கணிக்க முடியாதான். இன்கேஸ் முதல்ல வந்து ரொம்ப கோவமாக இருக்குது அப்படின்னா அது என்ன பண்ணுன்னா அதோட இடத்த வந்து சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்குமா. அதாவது இந்த மாதிரி வந்து சைலண்ட்டாக படுக்காமல் அப்படியே நடந்து ஃபுல்லாக சுற்றிக்கிட்டே இருக்குமா. ஸோ அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஃபுட்டு கொடுக்குறவங்க வந்து கணிச்சிருவாங்களாம். சரி ஆக்சுவலி இது வந்து கோவமாக இருக்குது, நம்ம உள்ளே போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது எப்போ வந்து அமைதி ஆகுதோ அதுக்கப்புறம் தான் உள்ளே போவாங்களாம். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா அதை நல்லா புரிஞ்சு வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய டீட்டெயில்ஸ் கேட்கலான்ட்டு பார்த்தோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி கேட்கவே முடியலை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா முதலைகளுக்கு வந்து இந்த மாதிரி தான் ஒரு செட்டப் போட்டு வச்சுருக்காங்க. சுற்றி நிறைய மரங்கள் இருக்குது.
நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குளம் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. வெளியே வந்து நல்லா மணல் போட்டிருக்காங்க. அது வேணும் அப்படின்னா வெளியே வந்துடுது, வேணாம் அப்படின்னா வந்து தண்ணிக்குள்ளே போகிற மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. இது பகல் டைமில் மட்டும்தான் வெளியே வந்து படுக்குமா. நைட் ஆயிடுச்சு அப்படின்னா எல்லா முதலைகளுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று விடாமல் தண்ணிக்குள்ளே போயிருமா சொல்லியிருந்தாங்க அங்கே வந்து மெயின்டைன் பண்ணுறவங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்க இந்த முதலை வந்து வாய் நீளமாக இருக்குல்ல, இது மீன் மட்டும்தான் சாப்பிடுமா. 4 days once மேலேருந்து மீன் கொடுப்பாங்களாம். ஆனால் குளத்துக்குள்ளேயே மீன் சுற்றி சுற்றி வந்தாலும் சாப்பிடாதான். மேலேருந்து ஃபுட்டு போட்டு பழக்கிருக்கனால அந்த ஃபுட்டு கொண்டு வர மூலம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து சாப்பிடுமா. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்துச்சு பார்க்கவேவும். இந்த முதலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மீட்டர் தான், அதாவது 2.5 மீட்டர் தான் வளருமா, அதுக்கு மேலே வளரவே வளராதான். இது வந்து சின்ன சைஸ்லேயே தான் இருந்துச்சு. ஆனால் இந்த முதலைகளை வந்து அவ்வளோவா கூட்டமாக வாழாது போல். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் 2 பீஸ் அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க உள்ளேயேவும். முதலைகள்லேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 தான் வந்து கூட்டமாக வாழுது, மற்ற எல்லாமே தனியாக தான் இருக்குது. அதே மாதிரி உடும்பு ஒன்று வச்சுருந்தாங்க. ஒரே ஒரு உடும்பு தான் இருந்துச்சு, நல்லா பெருசாக இருந்துச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா மிரர் கொடுத்து அதே மாதிரி ஒரு ஹோல்ஸ் மாதிரி செட்டப் கொடுத்து அந்த ஹோல்ஸ் வழியாக வெளியே வந்து அப்படியே அங்கனே ஒரு குளம் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த குளத்துல போய் விளையாடுற மாதிரிலாம் அழகாக செட் பண்ணியிருந்தாங்க. முதலைகள்லையுமே பார்த்தீங்கன்னா அதோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி பிரித்து பிரித்து வச்சுருந்தாங்க. கூட்டமாக வாழக்கூடியதுன்னா கூட்டமாக வச்சுருந்தாங்க, தனியாக இருக்கிறதா இருந்துச்சுன்னா தனியாக இருக்கிறது, அந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. வெளியே வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாம்பு வெரைட்டி இருந்துச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா எது அந்த இடத்துல வந்து லைட்டு வந்து எது போடாமல் வச்சுருப்பாங்க போல். ஸோ அதனால் நல்லா வியூ பண்ணவே முடியலை. ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுருட்டு வெரைட்டி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, சுருண்டு சுருண்டு படுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பைத்தான் இருந்துச்சு, இதுதான். ஸோ இந்த மாதிரி நீளமான தாடை இருக்க முதலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக வந்து மீன் தான் சாப்பிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுதான் ஓவரால் வியூ. ரொம்ப நல்லா இருந்துச்சு. kids உக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அழகாக டைம் நல்லா பாஸ் ஆகும். அந்த நியூ இயர் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிதுக்கு பிடிச்ச இடமா தான் போகணுன்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா 10 days லீவில் வந்து ஊருக்கு போகலான்னு நினச்சிருந்தோம். பட் ஆனால் ஹஸ்பண்ட் திருப்பூர் போக வேண்டிய சுச்சுவேஷன்னால நாங்கள் எங்கேயுமே போக முடியலை. 10 days தான் பாப்பாவுமே வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தான். ஸோ அட்லீஸ்ட் நியூ இயருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியே போகலாம் அப்படின்ட்டு தான் வந்து அவளுக்கு பிடிச்ச இடமா கூட்டிகிட்டு போயிருந்தோம். அது மாதிரி இந்த பார்க் வந்து பார்த்திங்கன்னா மண்டே மண்டே ஹாலிடே, அன்றைக்கி new year அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. வெளியே வந்துட்டு ஃப்ரூட்ஸ் இருந்துச்சு. ஸோ அதை சாப்பிட்டுட்டு பாப்பாவுக்கு ஒரு பீச்சு செட்டு வாங்கியிருந்தோம். அதை வாங்கிட்டு அதே மாதிரி பார்க்குக்கு வெளியே வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வெரைட்டியெல்லாம் உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நாங்கள் பார்க்கை முடிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ரிட்டன் எல்லாமே சென்னைக்குள்ளே வந்துட்டு இருந்தனால செம்ம டிராஃபிக்காக இருந்துச்சு. நாங்கள் ரீச் ஆகும் போதே 9:30 ஆயிடுச்சு வீட்டுக்கு. இதோட இந்த vlog முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.